மகாபெரிவாச்சரணம். பகவத்கீதை அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு கிருஷ்ணரும் அர்ஜுனனும் அங்கு நடந்த மகாபாரத யுத்தமும் நமக்கு நன்றாக நினைவிற்கு வரும். ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அர்ஜுனனுக்கு மட்டும் கிடையாது, நாம அனைவருமே அர்ஜுனன் தான். அப்போ ஒவ்வொருவருக்காகவும் சொல்லப்பட்டது. அங்கு அர்ஜுனனுக்காவது என்ன தெரிந்தது என்றால், எதிரில் இருக்கக்கூடிய போராளிகள் யார், எப்படி ஒரு வியூகம் வரப்போகிறது, இப்படி கண்ணுக்கு தெரிந்த விஷயங்கள் தான் அவனிடம் இருந்திருக்கின்றன. ஆனால் இன்று நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏன் அப்படின்னா, எத்தனை எத்தனை எதிர்பாராத விஷயங்கள், மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலை குலைந்து போகச் செய்யக்கூடிய கால சூழ்நிலைகள், நம்பிக்கை துரோகங்கள், செய்யும் காரியத்தில் நட்டங்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உறவினர் நண்பர்கள் இவர்களுடைய சூதுகள், அன்பின் இழப்புகள், இது எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அந்த எப்படி அந்த யுத்தத்தில் ஒவ்வொரு யுத்தத்திற்கும் ஒவ்வொரு ஆட்களை படைகள் நிப்பாட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அது போலத்தான் இவங்க எல்லாருமே வரிசையா வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அர்ஜுனனுக்கு வந்து தன் முன்னால் வரக்கூடிய படை வீரர்கள் யார் என்று தெரியும், அதை தலைமை தாங்கி நடத்தி வரக்கூடிய படை தளபதி தெரியும். துரியோதனன் அனைத்தையும் அங்குதான் அனுப்பியிருக்கிறான் இல்லையா, அப்ப துரியோதனன் தான் எதிரி என்று தெரியும், இன்று யார் வரப்போகிறார், எந்த படை அப்படின்னு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் இப்ப சொன்ன அத்தனை விஷயங்களும் அந்த படைகளை விட மிகவும் கொடுமையானவை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதுதான் வந்து மிகவும் கடுமையான யுத்தம். அன்னைக்கு அர்ஜுனனுக்கு அந்த நடந்த அந்த விஷயங்கள் நமக்கு நாளை நடக்க போகின்ற இது போன்ற யுத்தங்களாக இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகள் நமக்கு தோன்றும். அந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னதுதான் பகவத்கீதை. அப்ப இந்த போராட்டங்களை எல்லாம் நம்ம மன உறுதியோட துணிச்சலோட எதிர்கொள்ளணுமே. அப்ப அவன்தான் வந்து மிகச்சிறந்த பராக்கிரமம் மிக்க வீரன் அப்படின்னு சொல்றாரு கீதையில. அப்ப இந்த சமயத்துல இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது போன்ற சூழ்நிலைகள் வரும் பொழுது மனது கலங்காமல் கொஞ்சம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த புத்திய அந்த பகவானை நோக்கி திருப்பிவிட்டால் அதற்கான வழி நமக்கு எளிதாக புலப்படும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த எதிரிகள், அவர்களுடைய பலம் அனைத்துமே சுக்கல் சுக்கலாகிவிடும். ஏன் அப்படின்னா கண்ணன் அதைத்தானே சொன்னார், என்னை மட்டும் நீ நம்பு, நீ உன்னுடைய கடமையை செய், நான் அதற்குரிய பலனை தருவேன், நீ அந்த பலனை எதிர்பாராதே. ஏன் அப்படின்னா நம்ம ஒண்ணு நினைச்சு ஒரு கடமையை செய்றோம், அந்த பலன் நமக்கு சரியானது தானா, இன்னும் இதற்கு சிறந்த பலனை கொடுக்க வேண்டுமா என்று தீர்மானிப்பவன் அவன்தானே. அப்ப இங்கு சூத்திரதாரியாக அவன் இருக்கிறான்.
நாம் இங்கு சிறிது நம்முடைய காரியங்களை கவனமாக செய்தால் போதும். என்ன எண்ணத்தில் செய்ய வேண்டும் என்றால் அவன் நினைவில் செய்ய வேண்டும். அனைத்தும் அவன்தான். துன்பமாகட்டும் இன்பமாகட்டும் அனைத்தும் அவன்தான் கொடுக்கிறான். அவனே அதை அனைத்தும் சரிப்படுத்தி விடுவான் என்று நினைத்து விட்டால் எத்தனை பெரிய எதிரிகள் வந்து நின்றாலும், எத்தனை கடுமையான சூழ்நிலைகள் வந்து நின்றாலும் அனைத்தும் சுக்கல் சுக்கலாகிவிடும். இந்த கண்ணன் என்ற நாமத்தை சொன்னவுடனேயே, அவனுடைய நினைவில் செய்த உடனேயே. இதுதான் பகவத்கீதை நமக்கு சொல்லக்கூடியது. மகாபெரியவாச்சரணம்.